அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது தொல்காப்பியத்தின் அதிகாரங்களும் இயல்களும் கூறுகின்ற இலக்கணங்கள் என்னென்ன, அது பற்றி காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதிகாரங்கள் 3, இயல்கள் 27. அதாவது ஒவ்வொரு அதிகாரத்திலும் 9 இயல்கள் வீதம் 3 பெருக்கல் 9 27. இப்போ முதலாவதாக எழுத்ததிகாரத்தில் கூறப்படுகின்ற இலக்கணங்கள் 3. என்னென்ன? எழுத்து இலக்கணம், பிறப்பு இலக்கணம், புணர்ச்சி இலக்கணம். இப்போ இந்த இலக்கணங்கள் எல்லாம் கூறுகின்ற இயல்கள் என்னென்ன? இப்போ எழுத்து இலக்கணத்தை கூறுகின்ற இயல்கள் நூல் மரபு, மொழி மரபு. பிறப்பு இலக்கணத்தை கூறுகின்ற இயல் ஒன்றே ஒன்றுதான், பிறப்பியல். புணர்ச்சி இலக்கணத்தை கூறுகின்ற இயல்கள் புணரியல், தொகைமரபு, உருபியல், உயிர் மயங்கியல், புள்ளி மயங்கியல், குற்றியலுகர புணரியல். சரிங்களா? அடுத்ததாக சொல் அதிகாரத்தில் கூறப்படுகின்ற இலக்கணங்கள் 3. தொடர் இலக்கணம், தனிச்சொல் இலக்கணம், விடுபட்ட இலக்கணம். இப்போ அவற்றை கூறுகின்ற இலக்கணங்கள் என்னென்ன? தொடர் இலக்கணம் கூறுகின்ற இயல்கள் கிளவியாக்கம், வேற்றுமையியல், வேற்றுமை மயங்கியல், விளிமரபு. தனிச்சொல் இலக்கணத்தை கூறுகின்ற இயல்கள் பெயரியல், வினையியல், இடையியல், உரியியல். விடுபட்ட இலக்கணத்தை கூறுகின்ற இயல் ஒன்றே ஒன்றுதான், எச்ச இயல். சரிங்களா? இப்போ அடுத்ததாக பொருள் அதிகாரத்தில் கூறப்படுகின்ற இலக்கணங்கள் 2. அதாவது பாடலின் பொருள், பாடலின் வடிவம் ஆகிய 2 இலக்கணங்களை கூறுகின்றது அந்த அதிகாரம். பாடலின் பொருள் என்று பார்த்தோமானால் ஒன்று அகப்பொருள், மற்றொன்று புறப்பொருள். இப்போ கூறுகின்ற இயல்கள் என்னென்ன? அகப்பொருள் கூறுகின்ற இயல்கள் அகத்திணையியல், களவியல், கற்பியல், பொருளியல். அடுத்ததாக புறப்பொருளை கூறுகின்ற இயல் ஒன்றே ஒன்றுதான், புறத்திணை இயல். பாடலின் வடிவம் என்று எடுத்துக்கொண்டோமானால் அது கூறுகின்ற இயல்கள் மெய்ப்பாட்டியல், உவமயியல், செய்யுளியல், மரபியல். சரிங்களா? ஆக தொல்காப்பியத்தினுடைய அதிகாரங்களும் இயல்களும் இந்த மாதிரியான இலக்கணங்களை கூறுகின்றன. இதனோடு தொடர்புடைய வீடியோக்களில் லிங்கை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.